வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 2006இல் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் குலசேகரன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்தை ஒருவர் தனது சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு சொன்னால் அதை யார் நிரூபிக்க வேண்டும்? ஏற்கனவே குடும்ப சொத்துக்களை பொறுத்து பாகப்பிரிவினை ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னால் யார் யாருக்கு என்னென்ன சொத்து ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை யார் கூற வேண்டும் அப்படிங்கிறது மாதிரியான பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முன்பாக என்கிட்ட ஒரு கிளைண்ட்டு கன்சல்டேஷன் வந்திருந்தாங்க. அந்த வழக்கில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தந்தைக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்து, மொத்தம் அவருக்கு 6 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர் அந்த சொத்தை 3 பிள்ளைகளை தவிர்த்து விட்டு மற்ற 3 பிள்ளைகளுக்கு ஆதரவாக ஒரு உயிலை எழுதி வைத்து விட்டு இறந்து போயிடுறாரு. இப்போ நம்ம கிளைண்ட் அதில் ஒரு மகன், சார் இந்த சொத்து எங்கள் அப்பா சுயமாக சம்பாதித்த சொத்தாக இருந்தாலும் கூட அவர் அந்த சொத்தை எங்கள் எல்லோரோடையும் சேர்ந்து தான் அனுபவிச்சுட்டு வந்தார். இந்த சொத்தை விவசாயம் பண்ணுவதற்காக பல தடவை வங்கிகளில் மார்க்கேஜ் பண்ணோம். அந்த மார்க்கேஜ் எல்லாத்தையுமே நான் தான் அடைச்சேன். அந்த அசல் ரசீதுகள்லாம் என்கிட்ட தான் இருக்குது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் விவசாயம் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் எங்கள் அப்பா உடல் நிலை சரியில்லாததை பயன்படுத்தி என்னுடைய மற்ற 3 சகோதரர்கள் உயில் எழுதி வாங்கிட்டாங்க. எனக்கு இந்த சொத்துல சட்டப்படி 6ல் ஒரு பாகம் இருக்குது சார். இதை எப்படியாவது நாம் பெறுவதற்கு வழி இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஆலோசனை கேட்டிருந்தார். இப்போ இந்த இடத்துல எழக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்து அல்லது பூர்வீக சொத்தோடு கலக்க முடியுமா? அடுத்த கேள்வி, ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக அறிவிக்க முடியுமா? அதாவது ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை பூர்வீக சொத்துக்களோடு கலக்க முடியுமா, அல்லது அந்த ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்து என்று அறிவிக்க முடியுமா? கலப்பதற்கும் அறிவிப்பதற்கும் உள்ள டிஃபரன்சியேஷன் என்ன? இதை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது? தந்தையுடைய சுய சம்பாத்திய சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக மாற்றினார் அப்படின்னு நாம் எப்படி வாதிட்டு வழக்கில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறதுக்காக சில ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக பழைய வழக்குகளில் வழங்கின ரெண்டு முன் தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்காங்க. ஒன்று வந்து 1923 வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, பிரிவி கவுன்சில். 1962 வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. இந்த ரெண்டு தீர்ப்புலையுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து கூட்டு குடும்ப உறுப்பினர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை கூட்டு குடும்ப கணக்கில் கொண்டு வருவதன் மூலமாகவோ அல்லது கூட்டு குடும்ப சொத்துடன் கலப்பதன் மூலமாகவோ அந்த சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தாக மாறிடும். அப்படி மாற்றியாச்சுன்னா தந்தை கூட அதை ஏலினேஷன் பண்ண முடியாது, அதில் அனைவருக்கும் பங்கு உண்டு அப்படின்னு இந்த ரெண்டு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தீர்ப்பும் இப்போ எங்கிட்ட வந்திருக்கிற கிளைண்டோட வழக்குக்கு முற்றிலுமாக பொருந்தும். இப்போ ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்து அல்லது பூர்வீக சொத்துக்களோடு கலப்பது, அப்படி இல்லை என்றால் ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக அறிவிப்பது, ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன, அதை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், அதற்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். நான் ஏற்கனவே ஒரு ஜட்ஜ்மெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்கேன், பாதி தான் பார்த்துருக்கேன். என்னுடைய அந்த வழக்குக்கு அந்த தீர்ப்பு அப்படியே பொருந்தது. அதை படிச்சுட்டு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நேரடியாக நாம் வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் வாதி பேர் வந்து ராமையா, பிரதிவாதிகள் 5 பேர் இருக்கிறாங்க. கோதன் ராமப்பா, பாப்பையா, நாகம்மா, சந்திரம்மா, சின்ன பாப்பம்மா. இந்த வாதியான ராமையாவும் 1, 2 பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரர்கள். 3, 4, 5 பிரதிவாதிகள் வந்து சகோதரிகள். அப்போது இந்த வழக்கானது ஒரு குடும்பத்தில் உள்ள சகோதரன் சகோதரிகளுக்கிடையே தான் நடக்குது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வாதி ராமையா இறந்து போயிடுறாரு. அதனால் அவரது 3 பிள்ளைகள் 2 முதல் 4 வாதிகளாக இந்த வழக்கில் சேர்க்கப்படுகிறார்கள். இப்போ கீழமை நீதிமன்றத்தில் ராமையா ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எங்கள் அப்பாவான சின்ன முனுசாமியின் சகோதரரான பாத முனுசாமி அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவர்கிட்ட இருந்து எங்கள் அப்பா வாய்மொழி கிரயம் மூலமாக இந்த சொத்துக்களை கிரயம் பெற்று அனுஷ்டு வந்தார். அப்படி அனுஷ்டு வந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா 1975 இறந்து போனார். எங்கள் அப்பாவுக்கு நானும் இந்த வழக்கில் கண்ட 1, 2 பிரதிவாதிகளும் ஆண் வாரிசுகள். மூணாவது பிரதிவாதி வந்து எங்கள் அம்மா. 4 முதல் 6 பிரதிவாதிகள் என்னுடைய சகோதரிகள், அதாவது பெண் பிள்ளைகள்.
நான் இந்த வழக்கில் மொத்தம் 6 ஐட்ட சொத்துக்களை காட்டியிருக்கேன். 1 முதல் 3 மற்றும் 5வது ஐட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள். 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் குடும்பத்தின் நிதியிலிருந்து குடும்பத்தின் நலனுக்காக ஒன்றாவது பிரதிவாதி பெயரில் கிரயம் வாங்கப்பட்ட சொத்துக்கள். நான் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர். ஆனால் எனக்கு மனநிலை சரியில்லை. அதனால் குடும்ப சொத்துக்களை என் சகோதரரான ஒன்றாம் பிரதிவாதி தான் நிர்வகித்து பராமரித்து வந்தார். நானும் பிரதிவாதிகளும் சேர்ந்து ஒரே குடும்பமாக தான் வாழ்ந்து வந்தோம். இந்நிலையில் என் சகோதரிகளுக்கிடையே தகராறு ஏற்பட்டுச்சு. அதனால் தனித்தனியாக நாங்கள் வீடுகளில் வசிக்க முடிவு பண்ணோம். தனித்தனியாக கெட்டிக்கிடணும்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அதன்படி வீட்டின் ஒரு பகுதியில் நானும் மற்றொரு பகுதியில் என் சகோதரர்களான 1, 2 பிரதிவாதிகளும் வசித்து வந்தோம். இந்த சூழ்நிலை ஏற்பட்டதுனால எங்களால் சொத்தை கூட்டாக அனுபவிக்க முடியலை. அதனால் எனக்குரிய பங்கை பிரித்து கேட்டேன். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி எனக்குரிய பங்கை பிரித்து தர மறுத்துவிட்டார். மேலும் என்னுடைய பங்கை மோசடியாக அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் சட்டவிரோத செயல்களில் செயல்பட்டு வர்றாரு. இந்த வழக்கு சொத்துக்களில் சட்டப்படி எனக்கு 28ல் 8 பாகம் இருக்குது. அந்த பாகத்தை பிரித்து தர இந்த பிரதிவாதிகள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனக்குரிய 28ல் 8 பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்கிற்கு 1, 2 பிரதிவாதிகள், அதாவது உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மையல்ல, வாதிக்கு வழக்கு சொத்துக்களில் எந்த பங்கும் பாகமும் கிடையாது. ஏற்கனவே வழக்கு சொத்துக்களை பொறுத்து 1956ஆம் ஆண்டே ஒரு பாகப்பிரிவினை நடந்துவிட்டது. அந்த டயத்திலேயே கூட்டு குடும்பம் பிரிக்கப்பட்டு விட்டது. இந்த சங்கதிகள் வாதிகளுக்கு நன்றாக தெரியும். அதே போல் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே 25/2/1974 ஒரு பாகப்பிரிவினை நடந்து அது தொடர்பாக நாங்கள் ஒரு முச்சலிக்காவும் எழுதியிருக்கிறோம். அந்த பாகப்பிரிவினையில் இந்த வாதிகளுக்கு என்று சில சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. 1 முதல் 3 மற்றும் 5 ஐட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது உண்மை இல்லை. அதேபோல் ஒன்றாம் பிரதிவாதி தான் குடும்ப சொத்துக்களை நிர்வகித்து பராமரித்து வந்தார் அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஏற்கனவே வாதிகளுக்கு சொத்து கொடுத்தாச்சு. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் முழுவதுமே எங்களுக்கு மட்டும் பாத்தியப்பட்டது. குறிப்பாக 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் ஒன்றாவது பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்துக்கள்.
அதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிகளுக்கு எந்த பாகமும் கிடையாது, அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரதிவாதிகளுடைய என்ன கட்சி பண்ணுறாங்க? ஏற்கனவே 1956 ஒரு பார்ட்டிஷன் நடந்து குடும்பம் பிரிஞ்சாச்சு. அதன் பிறகு அப்பாவும் பிரதிவாதிகளும் சேர்ந்து ஒரு குடும்பமாக வசிட்டு வர்றாங்க. அப்படி வசித்துட்டு வரும்போது ஒரு பாகப்புறம் நடக்குது. 1974 ஒரு பாகப்பிரிவினை முச்சலிக்காவை எழுதிக்கிறாங்க. அந்த முச்சலிக்காவில் வாதிகளுக்கு சொத்து ஒதுக்கியாச்சு. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள்லாம் எங்களுடைய பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக 4, 6 ஐட்ட சொத்துக்கள் ஒன்றாம் பிரதிவாதியின் சுயசம்பாத்திய சொத்துக்கள். அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் எதுலையுமே வாதிகளுக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிறது இந்த 1, 2 பிரதிவாதிகளின் கட்சி. நீதிமன்றம் இஷ்யூஸ் பிரேம் பண்ணுறாங்க. வழக்கின் விசாரணை ஆரம்பிக்குது. வாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. டாக்குமெண்ட் எதுவும் குறியீடு செய்யப்படவில்லை. பிரதிவாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. சாரி, 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 3 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து வாதிகள் கூறியபடி சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதாவது இந்த வழக்கு சொத்துக்களில் 28ல் 8 பாகம் வாதிகளுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. என்ன கிரவுண்ட் அடிப்படையில் அந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா, 1956ஆம் ஆண்டு வழக்கு சொத்துக்களை பொறுத்து, அதாவது குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டது. அந்த பாகப்பிரிவினையில் வாதிகளுக்கு சில சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு 1, 2 பிரதிவாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாதிகளுக்கு என்னென்ன சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது, எந்தெந்த சர்வே நம்பரில் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறதை இந்த 1, 2 பிரதிவாதிகளால் சொல்ல முடியலை. அதனால் 1956 ஏற்கனவே பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படிங்கிறது வந்து உண்மை இல்லை அப்படின்னு முதல் கிரவுண்டை வைக்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, DW2 பிரதிவாதி தரப்பு இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட நபர் வாதிகளுக்கு பாகப்பிரிவினையில் எந்தெந்த சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது, அந்த பாகப்பிரிவினை எப்போது நடைபெற்றது, ஆண்டு மாதம் தேதி என எந்த விபரமும் எனக்கு தெரியாதுன்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதே போல் 25/2/1974 பாகப்பிரிவினை முச்சலிக்கா மூலமாக நடந்ததாக சொல்கிறாங்க. அப்படி நடந்திருந்தால் அந்த சமயத்தில் வாதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்கள் எவை அப்படிங்கிறத குறித்து இந்த பிரதிவாதிகள் நீதிமன்றத்துக்கு விளக்கியிருக்க வேண்டும். ஆனால் பிரதிவாதிகள் எந்தெந்த சொத்துக்கள் வாதிக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறத விளக்கலை. 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் ஒன்றாவது பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்துக்கள் அப்படிங்கிறதை பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கலை. DW2வாக விசாரிக்கப்பட்டவர் சின்னிச்சாமி இறப்பதற்கு 5 அல்லது 6 ஆண்டுகளுக்கு முன்பாக சொத்துக்களை வாதிகளும் பிரதிவாதிகளும் கூட்டாக தான் அணிவித்து வந்தார்கள் அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் குடும்ப சொத்துக்களின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத அந்த வாதிகள் நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த வாதிகள் கேட்டபடி அவர்களுக்கு 28ல் 8 பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க.
இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. அந்த முதல் மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அது என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னா, வாதி மனநலம் பாதிக்கப்பட்டவர் கிடையாது, ஆனால் அவர் குடும்ப விவகாரங்களிலிருந்து ஒதுங்கி இருந்திருக்கிறாரு. அதனால் ஒன்றாம் பிரதிவாதி தான் இந்த வழக்கு சொத்துக்களை வந்து நிர்வகித்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. DW 1ஆக விசாரிக்கப்பட்ட ஒன்றாவது பிரதிவாதி தனது சாட்சியத்தில் ஏற்கனவே குடும்பத்திற்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்தது, அதுவும் இறந்த சின்னமுன்னுச்சாமியின் பெயரில் இருந்தது அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அதனால் கூட்டு குடும்ப சொத்தின் நிதியிலிருந்து தான் இந்த 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் ஒன்றாம் பிரதிவாதியின் பெயரில் வாங்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் 25/2/1974 ஒரு பாகப்பிரிவினை முச்சலிக்கா எழுதப்பட்டது அப்படிங்கிறதையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி நிரூபிக்கவில்லை. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான்னு சொல்லி அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி ஹைகோர்ட்டில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போ இந்த ஒன்றாவது பிரதிவாதி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதிகள் கூட்டு குடும்பம் இருந்ததை நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை. 25/2/1974 தேதியிட்ட பாகப்பிரிவினை முச்சலிக்காவில் ஏற்கனவே 1956ஆம் ஆண்டு ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. அந்த குறிப்பை நீதிமன்றம் தனது கவனத்தில் கொள்ளலை. 25/2/1974 தேதியிட்ட பாகப்பிரிவினையில் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது வாதி இறந்து போன ராமையாவும் ஒரு பார்ட்டி 28/6/1959 தேதியிட்ட கிரையாவணத்தை பற்றி கேள்வி எழுப்புவதற்கு இந்த இறந்து போன ஒன்றாவது வாதிக்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா அவர் 1974 ஒரு பார்ட்டியாக இருந்திருக்கிறாரு, அவர் ஒரு கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படி பார்ட்டியாக இருந்து கையெழுத்து போட்டிருப்பவர் 1956 கிரயம் வாங்கின ஒரு கிரைய பத்திரத்தை வந்து கேள்வி எழுப்புவதற்கு அவருக்கு தகுதி கிடையாது. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதி எந்த காலத்திலையும் குடும்ப சொத்துக்களை நிர்வகிக்கலை. ஒன்றாவது வாதி மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. உண்மையிலேயே அது உண்மை என்றாலும் கூட இந்த ஒன்றாவது வாதி நெக்ஸ்ட் ஃப்ரெண்டு மூலமாக தான் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். அவர் நேரடியாக வழக்கை தாக்கல் செய்ய இயலாது. அதனால் இந்த வாதி மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு கூறி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கானது CPC order 32 rule 15க்கு கீழே அடிபடுது, அந்த சட்டப்பிரிவுக்கு முரணானது. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை செட்டசைட் பண்ணி நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, எக்ஸிபிட் A7 கிரையாவணத்தில் சின்ன முன்னுச்சாமி அப்படின்னு கையெழுத்து இல்லை, அந்த ஆவணத்தில் முனுசாமி அப்படின்னு தான் கையெழுத்து இருக்குது. அதே நேரத்தில் இந்த 1, 2 பிரதிவாதிகள் தந்தையையும் தாயையும் தாங்கள் தான் பராமரித்து வந்ததாக கூறுறாங்க. ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதை நிரூபிக்கவும் இல்லை. 1956 குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே பாகப்பிரிவினை நடந்து விட்டது. அந்த பாகப்பிரிவினையில் வாதிகளுக்கு சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டதாக 1, 2 பிரதிவாதிகள் கூறியிருக்கிறார்கள். உண்மையிலே அப்படி ஒரு பாகப்பிரிவினை நடந்திருந்தால் வாதிகளுக்கு எந்தெந்த சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறத அவங்க நீதிமன்றத்தில் கூறியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எந்தெந்த சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு 1, 2 பிரதிவாதிகளால் கூற முடியவில்லை. அதனால் 1956 தேதியிட்ட பாகப்பிரிவினை உண்மையல்ல. இந்த பிரதிவாதிகள் தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற பட்டா ஒரு கூட்டு பட்டா, எக்ஸிபிட் B10. இது ஒன்றாவது வாதி பேரிலும் 1, 2 பிரதிவாதிகளின் பேரிலும் கூட்டாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்படி சொத்திற்கான பட்டாவானது கூட்டாவாக இருப்பதால் இந்த வழக்கு சொத்துக்களை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக தான் கருதணும். இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு டிசைட் பண்ணி எங்களுக்கு பார்ட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த தீர்ப்பில் தலையிடுவதற்கு எந்த அவசியமும் இல்லை. அதனால் நீங்கள் இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலில் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வழக்கில் முக்கியமாக பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சிகள் வழங்கியிருக்கிற சாட்சியத்தை அடிப்படையாக கொண்டு தான் தீர்ப்பளிக்கிறாங்க. அதாவது பிரதிவாதிகள் தரப்பில் 4 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 4 சாட்சிகளும் கோர்வையாக சாட்சியம் அளிக்கலை. இந்த பிரதிவாதிகளோட முக்கியமான கட்சி என்னென்னா, 1956 ஒரு பாகப்பிரிவினை நடந்து போச்சு. அதன் பிறகு 1974 ஒரு பாகப்பிரிவினை நடந்தது. இந்த 2 பாகப்பிரிவினையிலும் வாதிகளுக்கு சில சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த சொத்துக்கள் எல்லாமே எங்களுடைய பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக 4 6 சொத்துக்கள் ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்துக்கள்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. இதை நிரூபிப்பதற்காக பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்பட்டாங்க. அந்த 4 விட்னஸும் ஒருவருக்கொருவர் முரணாக சாட்சியம் அளிக்கிறாங்க. எப்படி அளிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு விட்னஸ் 1956 பாகப்பிரிவினை பற்றி எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, முனுசாமி, சின்ன முனுசாமி இறப்பதற்கு 5 அல்லது 6 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த வழக்கு தரப்பினர்கள் சொத்தை கூட்டாகத்தான் அனுபவித்து வந்தார்கள், அதுக்கு முன்பாக பாகப்பிரிவினை எதுவும் நடக்கவில்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதனால் பொதுவாகவே இந்த சாட்சியங்களை வைத்து தான் ஹைகோர்ட் இந்த வழக்கில் டிசைட் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது வாதிகளினுடைய கட்சி. பிரதிவாதிகளுடைய கட்சி என்ன? இந்த வழக்கு சொத்துக்கள் எதுவுமே கூட்டு குடும்ப சொத்துக்கள் கிடையாது. 4-6 ஆயிட்ட சொத்துக்கள் ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்துக்கள், மற்ற சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள் தான். ஆனால் 2 பாகப்பிரிவினையில் இந்த சொத்துக்கள் தங்கள் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதாக சொல்வது பிரதிவாதிகளின் கட்சி. குறிப்பாக DW4 விசாரிக்கப்பட்டவர் என்ன சொல்கிறாரு தனது சாட்சியத்தில் அப்படின்னா, சின்ன முனுசாமி இறப்பதற்கு 5 அல்லது 6 ஆண்டுகளுக்கு முன்பாக தரப்பினர்களுக்கிடையே பாகப்பிரிவினை நடந்ததாகவும், இந்த ஒன்றாம் பிரதிவாதி கூறுவது போல் 1956இல் எந்த பாகப்பிரிவினையும் நடக்கவில்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. இந்த DW4 வந்து இந்த வழக்கு தரப்பினர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். இந்த ஒன்றாம் பிரதிவாதி இந்த DW4 கூட சேர்ந்து 10/1/1963 ஒரு சொத்தை கிரயம் வாங்கியிருக்கிறாரு. அதனால் அவருடைய சாட்சியத்தை வந்து எளிதாக தூக்கி போற்ற முடியாது. அவரது குடும்பத்திற்கும் நன்கு அறிமுகமானவர், ஒன்றாம் பிரதிவாதிக்கும் நன்கு அறிமுகமானவர். ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் சாட்சியாக விசாரிக்கப்பட்டார். ஆனால் அவர் தெளிவாக என்ன சாட்சியம் அளிச்சிடுறாரு? சின்ன முனுசாமி இறப்பதற்கு ஒரு 5-6 ஆண்டுக்கு முன்பு வரையும் இவங்கெல்லாம் ஒன்றா தான் சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. 1956இல் எந்த பாகப்பிரிவினையும் நடக்கலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அது இந்த பிரதிவாதிக்கு எதிராக எடுத்துக்கொள்கிறாங்க கோர்ட். அதே போல் எக்ஸிபிட் B7 1974இல் வாங்கின ஒரு கிரைய பத்திரத்தில் முனுசாமி அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்கு. ஆக்சுவலாக அந்த தரப்பினரோட தந்தை பெயர் வந்து சின்ன முனுசாமி. DW1 தனது சாட்சியத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா அந்த கிரைய பத்திரத்தில் சின்ன முனுசாமின்னு தான் கையெழுத்து போட்டார், முனுசாமின்னு கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலாக அந்த பத்திரத்தில் முனுசாமின்னு தான் கையெழுத்து இருக்குது. இதையும் நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் எழுதுகிறாங்க. 1956லையும் 1974லையும் சொத்து பாகப்பிரிவினை ஆகிவிட்டது, இந்த வாதிகளுக்கு சில சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது முக்கியமான கட்சி. 1-2 பிரதிவாதிகள் இதைத்தான் பிரதான வாதமாக வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது வாதிகளுக்கு எந்தெந்த சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது, எந்தெந்த சர்வே நம்பரில் எவ்வளோ விஸ்தீர்ணம் உள்ள சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறத அந்த 1-2 பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கணும். ஆனால் எந்தெந்த சொத்துக்கள் வாதிகளுக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது குறித்து இந்த 1-2 பிரதிவாதிகளால் எந்த விவரமும் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட முடியவில்லை. அதனால் இந்த சொத்துக்களை பொறுத்து எந்த பாக பிரிவினையும் நடக்கலை அப்படின்னு கோர்ட்டு டிசைட் பண்ணிடுறாங்க. குறிப்பாக உச்சநீதிமன்றம் Ramaiah and another versus Pechiammal and others 1977 1 TLNJ page number 7 அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி இந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இந்து கூட்டு குடும்ப மேலாளரால் சொத்து வாங்கப்பட்டால் அல்லது அவர் பெயரில் வாங்கினால் அந்த சொத்துக்களை இந்து கூட்டு குடும்ப சொத்துக்களாக தான் கருதணும். அதற்கு மாறாக அந்த குடும்ப மேலாளர் அந்த சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் கிடையாது, என்னுடைய தனிப்பட்ட வருமானத்தின் மூலமாக வாங்கப்பட்ட சொத்து அப்படின்னு சொன்னால் அதை எடுத்த எடுப்பிலேயே நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அந்த குடும்ப மேலாளருக்கு, யார் அந்த வாதத்தை வைக்கிறாரோ அவருக்கு தான் இருக்குது. இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதி சொத்துக்கள் தன்னுடைய தனிப்பட்ட வருமானத்தை கொண்டு வாங்கப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த சங்கதியை இந்த ஒன்றாம் பிரதிவாதி தான் நிரூபிக்கணும். உண்மையிலே இவருக்கு தனிப்பட்ட வருமானம் எப்படி வந்தது, எப்படி பணம் சம்பாதிச்சார் அப்படிங்கிறத நீதிமன்றத்தை நிரூபிக்கணும். அப்படி ஒன்றாம் பிரதிவாதி எதையும் நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நான் சொன்ன ரெண்டு பழைய சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. Rajinikanth Pal and others versus Jagmohan Pal, 1923 44 MLJ page number 561. அதே போல் Mallesappa Pandeppa Desai and another versus Desai Mallappa, 1962 2 MLJ page number 154. இந்த ரெண்டு வழக்கு தீர்ப்பையும் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இந்து கூட்டு குடும்ப உறுப்பினர் தனது சுய சம்பாத்திய சொத்தை கூட்டு குடும்ப கணக்கில் கொண்டு வருவதன் மூலமோ அல்லது கூட்டு குடும்ப சொத்தை தனது தனிக்கணக்கில் கொண்டு வருவதன் மூலமோ அல்லது ஒரு தனிப்பட்ட சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தின் கலப்பதன் மூலமாகவோ அந்த சொத்துக்கள் அனைத்தையுமே இந்து கூட்டு குடும்ப சொத்தாக மாறிடும் அப்படின்னு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் அனைத்துமே இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் தான். 1 முதல் 3 மற்றும் 5 ஐட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள், 4 மற்றும் 6 ஐட்ட சொத்துக்கள் குடும்பத்தின் நிதியிலிருந்து ஒன்றாவது பிரதிவாதியின் பேருக்கு வாங்கப்பட்ட சொத்துக்கள். அந்த சொத்துக்கள் தனது தனிப்பட்ட வருமானத்தை கொண்டு தான் அந்த ஒன்றாம் பிரதிவாதி வாங்கினார் அப்படிங்கிறத நிரூபிக்கலை. ஏற்கனவே குடும்ப சொத்துக்களை பொறுத்து 1956 1974 பாகப்பிரிவினை நடைபெற்றது அப்படிங்கிறதையும் இந்த 1, 2 பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் தான். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பில் தலையிடுவதற்கு எந்த விஷயமும் இல்லைன்னு சொல்லி இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ நான் ரொம்ப சலச்சலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, சுருக்கமாக சொல்கிறேன். இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சில சொத்துக்களை அடிப்படையாக கொண்டு வாதி ஒரு பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள்.
ஒரு சில ஐட்டங்கள் குடும்ப சொத்தின் வருமானத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார் வச்சுக்காங்க. இப்போ அந்த வழக்கில் அப்பியரான பிரதிவாதி இல்லைங்க, இது என்னுடைய சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா அந்த சங்கதியை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா, யார் சொத்து தனது சுய சம்பாத்திய சொத்து என்று சொல்கிறாரோ அவர் தான் அதை நிரூபிக்கணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே பாகப்பிரிவினை நடந்து விட்டது, வாதிகளுக்கு சில சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பிரதிவாதிகள் கட்சி பண்ணினால் அந்த வாதிகளுக்கு என்னென்ன சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது, எந்த சர்வே நம்பரில் ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு அளவுள்ள சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் இந்த பிரதிவாதி தான் நிரூபிக்கணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்புலேருந்து அடிஷனலாக நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தையும் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்களோடு கலக்கலாம். அப்படி கலந்த பிறகு அதனை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக தான் கருதணும் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கிடலாம். அந்த விஷயத்துக்காக 2 முன் தீர்ப்புகள் அந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த தீர்ப்புகளை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இது படித்து பாருங்கள். இது போன்ற நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. எனக்கு கூட வெளியூர்களில் இது போல் 2 கேஸ் இருக்குது. ஒன்று சேலத்துலையா திருவண்ணாமலை அப்படின்னு நினைக்கிறேன். 2 கேஸுகள் இருக்குது. எனக்கு அந்த வழக்குகளுக்கு இந்த தீர்ப்புகள் பயன்படும். படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.